அமெரிக்கா தற்போது செனட் சபையில் ஒரு வாக்கெடுப்பினை நடத்தியிருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பு அணுசக்தி தேவைக்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த அணுசக்தி தேவையை மிகவும் வேகமாக செயல்படுத்துவதற்காக இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த வாக்கெடுப்பில் 48 வேட்பாளர்கள் இந்த உறுதிப்பாட்டினை கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இந்த அணுசக்திக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளையும் மிகவும் வேகமாக செயல்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட இந்த 48 பேரை கொண்ட செனட் சபையில் ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து மற்றும் கிரேக்கத்துக்கான தூதுவர்களும் உள்ளடக்கமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த பர்டிகுலர் அணுசக்தி தேவையை மிகவும் சிறப்பாக செயற்படுத்த அமெரிக்கா இணங்கியிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த வாக்கெடுப்பானது கடந்த வியாழக்கிழமை ஜனாதிபதி ட்ரம்பின் உத்தரவுக்கமைய இந்த வாக்கெடுப்பானது இடம்பெற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.